Hello friends, welcome to Kala's food hub. இன்றைக்கி நம்ம சேனலில் கலாக்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கலாக்காயை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே விதை இந்த மாதிரி இருக்கும், இதை எடுத்துடணும். விதையை எடுத்து கீழே போட்டுறணும். இந்த மாதிரி எடுத்துக்கிடணும். 15 கலாக்காயில் விதையை எடுத்து வச்சுருக்கிறேன். கலாக்காய் துவையல் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு. இது நல்லா செவக்கட்டும். செவந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், 3 மிளகாய் வத்தல் கிள்ளி போட்டுக்கலாம். 3 பல் பூடு, கருவேப்பிலை, எள்ளு, கருப்பு எள் வேணாலும் போட்டுக்கலாம், வெள்ளை எள் வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கிடலாம். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அதே வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொட்டையை எடுத்து வச்ச கலாக்காயை போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். காய் நல்லா வதங்கிருச்சு. உப்பு, தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சட்டி ஹீட்லேயே தேங்காய் பூ இருக்கட்டும், நல்லா ஆறட்டும். இதை ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவு அரைச்சா போதும். கலாக்காய் வதக்குனதும் நல்லா ஆறிடுச்சு. இதையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஊற்றி இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சு. இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது. லைட்டாக கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கலாக்காய் துவையில தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு நல்லா செவக்கட்டும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த தாளிச்சதை தூக்கி துவையலில் ஊற்றிடலாம்.
கலாக்காயை இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுகர் உள்ளவங்க இதை எடுத்துக்கிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கர்ப்பிணி பெண்களுக்கு இது வாய்க்கு ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.